பிதாவாகிய தேவனுக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். அன்பான சகோதரனே சகோதரி, நாம் தொழுது கொண்டிருக்கிற இறைவன் எவ்வளோ அதிசயமானவர் தெரியுமா? அவர் மூன்று ஆழ்த்தத்துவங்கள் உள்ள ஒரே ஏக இறைவன். நாம் வேதாகமத்தின் ஆதியாகமம் தொடங்கி வெ வெளிப்படுத்தல் வரையிலும் நாம் வாசித்து பார்த்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பதில் என்னவென்றால் ஒரே தேவன் என்பதுதான். நாம் தொழுது கொண்டிருக்கிற இறைவன் ட்ரினிட்டி, அதாவது திரியேக தேவன் என்று சொன்னாலும் அவர் மூன்று கடவுள் அல்ல, மூன்று தேவன் அல்ல, மூன்று ஆழ்த்தத்துவங்களுள்ள ஒரே ஏக இறைவன். நமக்கென்று பிதாவாகி தேவன், அவர் மூலமாக குமாரனாகிய கிறிஸ்து, அவர் மூலமாக பரிசுத்த ஆவியானவர், அவர் தன்னை திருத்துவமாக மூன்று ஆழ்த்தத்துவங்களாக தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் அவர் ஒரே இறைவன். ஆகவே அவருடைய அதிசயமான நாமத்தை நாம் சொல்லி துதிக்க கடவோம். ஆமேன். அன்பான சகோதரனே சகோதரி, அந்த உன்னதமான கர்த்தருக்கு என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. விசேஷமாக இந்த வீடியோ எதற்காக வென்றால், கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாக heavenly life ministry என்ற யூடியூப் சேனலை தொடங்கி அதில் ஒரு சில பதிவுகளை நான் பதிவிட்டிருந்தேன். ஆனாலும் தொடர்ச்சியாக அதில் நான் எந்த ஒரு வீடியோவும் நான் பதிவிடவில்லை. காரணம், கடவுளுக்கென்று நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் வாஞ்சியும் இருந்ததை தவிர, ஆனால் முறைப்படுத்தப்பட்ட வேதாகம கல்லூரியில் நான் முறைப்படி பயின்றவன் அல்ல. ஆகவே கர்த்தருக்கென்று நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்காக முழு தகுதியாக ஊழியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் எனக்குள் எழும்பினதால் ஒரு நல்ல ஒரு இறையியல் வேதாகம கல்லூரியில் சேர்ந்து பேச்சுலர் ஆஃப் தியாலஜி என்ற பிடிஹெச்சை படிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆனாலும் அதோடு நான் நிறுத்தவில்லை, அதனை மாஸ்டர் ஆஃப் தியாலஜியும் படித்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கென்று ஏன் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள்ளாக வந்தது என்று சொன்னால், நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நான் பாவத்திலும் கடவுளை அறியாத புறஜாதி மக்களிடத்தில் ஒரு விக்கிரங்களை வணங்கும்படியாக அதற்கான காரியங்களுக்குள்ளாக நாம் புகுத்தி கொண்டவர்களாக நான் வாழ்ந்தோம். ஆனாலும் கர்த்தரை நம்முடைய சொந்த ஆத்ம இரட்சகராக நாம் ரட்சிப்புக்குள்ளாக அடைந்த போது அதற்கு பிறகாக நாம் செய்து வந்திருந்த அந்த பாவங்கள் நமக்கு எப்படி அருவருப்பாக தோன்றிற்றோ, நாம் நாம் விட்டு வந்த பொழுதும் நம்முடைய அந்த இருதயத்தின் எண்ணங்கள் உண்மையாக சொல்ல போனால் கர்த்தரை தேடுகிற தேடுதல் தான் இருக்கிறதா அல்லது உலகத்தை தேடுகிற தேடுதல் இருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி. எப்படி என்று சொன்னால், ஆண்டவராகிய தேவன் நாம் பாடுபட வேண்டிய இடத்தில் அவர் பாடுபட்டார். நாம் மரிக்க வேண்டிய இடத்தில் அவர் மரித்தார். நாம் ஆக்கினை தீர்ப்பு அடையும்படிக்கு நியமிக்கப்பட்டிருந்தோம். நமக்காக அவர் அந்த ஆக்கினை தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார். நாம் அதன் மூலமாக நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தன்னுடைய ஜீவனை நமக்காக தந்தார். நமக்கு கிருபையாக இலவசமாக இந்த ரட்சிப்பை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக இந்த உலக அழிவில் இருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான அந்த ரட்சிப்பை கர்த்தர் நமக்கு இலவசமாக தந்திருக்கிறார். ஆனால் அந்த ரட்சிப்பை பெற்ற நாம் அந்த ரட்சிப்பில் நிலை கொண்டிருக்கிறோமா? ரட்சிப்பு என்றால் என்ன? உலகத்தை வெறுத்து பரலோகத்தை அடைகிற வழியை தேடி செல்வதாகும். ஆனால் நாம் அந்த பாதையில் நாம் இருக்கிறோமா? நாம் தேடலில் எது முதலாவதாக இருக்கிறது? உலகமா அல்லது பரலோகமா? நம் தேடலில் முதலாவது எதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பணமா அல்லது பரிசுத்தமா? எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? என் அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆகவே இதை நீங்கள் சிந்திக்க கட வேண்டும். நம்முடைய ரட்சிப்பை திருடும்படியாக தந்திரமாக பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு என்று சொல்லி எல்லா விதத்திலும் சபையை நெருக்கும்படியாக யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிவதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் அந்த பழைய பாம்பாகிய வலுசும் சாத்தானுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார். அதை நாம் ஆதியாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று. ஆம், என் அன்பான சகோதரனே, சகோதரி, நம் ஆண்டவராகிய தேவன் அந்த பிசாசுக்கு அளித்த சாபம் என்பது என்ன? நீ உயிரோடு இருக்கும் அளவு மண்ணை தின்பாய் என்று சொன்னீர். ஆனாலும் நீங்கள் இந்த இடத்தை கவனிக்க வேண்டியது என்னவெனில், மனுஷனை மண்ணினாலே தான் உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே அந் அந்த மண் நாம தான். ஏன் என்று சொன்னால், இந்த மண்ணான இந்த மனுஷனுக்கு அவ்வளோ பெரிதான கௌரவம் வருவதை பிசாசானவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகவே கடைசி காலங்கள் நடக்க இருக்கும் அந்த யுத்தத்தில் தனக்கென்று ஒரு பெரும் கூட்டத்தை ஆயத்த பண்ணும்படியாக, நம்மளை படைத்த இறைவனை எதிர்த்து ஒரு சேனையை தொடங்கும்படியாக, அவருடைய ஜீவ சுவாசத்தை பெற்ற மனிதனை அவனை பாவத்தில் வீழ்த்தி விட்டால் அவனை மீண்டும் உயிர் பெற முடியாது என்று அவன் திட்டத்தோடு அவன் செயல்பட்டான். ஆனால் அப்படியாப்பட்ட திட்டத்திலிருந்து நம் ஆண்டவராகிய தேவன் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்முடைய ஆத்மா ரட்சிப்புக்கென்று தன்னையே பலியாக்கி நம்மை விடுவித்திருக்கிறார். அந்த ஆத்மா ரட்சிப்பை நாம் எதற்காக செலவு செய்கிறோம்? ஆண்டவராகிய தேவனை தேடுவதில்லா, அல்லது உலகத்தை தேடுவதில்லா, பரலோகத்தை தேடுவதில்லா, அல்லது இந்த வழியும் இந்த ஆஸ்தியும் அந்தஸ்தும் பணத்தை தேடுவதில் நாம் செலவிடுகிறோமா? என் அன்பான சகோதரனை சகோதரியே, இதன் மூலமாக நீங்கள் யோசிக்க வேண்டியது ஒன்றுதான். உலகப்பிரமான காரியம் ஒரு நாள் அழிக்கப்படும். இந்த மண் உலகத்தில் நீங்கள் சேர்த்து வைக்கிற அனைத்துமே அழிவுக்குரியதுதான். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஆயுசில் பெரும் பகுதி எதுக்காக செலவிடுகிறீர்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் பேர், புகழ், பணம், ஆஸ்தி, பணத்தை சம்பாதிப்பதற்காகவே உங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுகிறீர்கள். உண்மைதான்.
நம் வாழ்க்கையில் நடத்துவதற்கு பணம் அவசியம்தான். ஆனால் பணமே அவசியமாகிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கிறது. ஆனால் அந்த சிந்தனை எப்படியாப்பட்டதா, நன்மையானதா அல்லது தீமையானதா என்பதை பொறுத்து தான் நம்முடைய நான் நல்லவனா கெட்டவனா என்பதை தீர்மானிக்க முடியும். அப்படி நாம் உலகத்தை தேடுகிறவனாக இருப்போம் என்று சொன்னால் நமக்கு ஆண்டவராகிய தேவன் தந்த அந்த ரட்சிப்பை இழந்தவர்களாக காணப்படுகிறோம். நாம் வார வாரம் சபைக்கு சென்றாலும் அல்லது ஜெப கூட்டங்களுக்கு சென்றாலும் நமக்குள் ரட்சிப்பு இல்லை, அதாவது உயிர்ப்பு இல்லை என்பதுதான் அதிக நிச்சயம். என் அன்பான சகோதரன் சகோதரி, இந்த மாதிரியான நிலையில் எத்தனை பேர் வாழ்கிறீர்கள்? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்கிற எத்தனை மக்கள் இருக்கிறீர்கள்? என் அன்பான சகோதரன் சகோதரி, நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று அறிவித்திருக்கிறாரே. ஆகவே நம்முடைய ராஜ்யத்தை தான் முதலாவது தேட நாம் ஆண்டவராகிய தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? கூட இவைகளெல்லாம் கொடுக்கப்படும் என்று சொன்ன அந்த இலவச இணைப்பாகிய உலக ஆசீர்வாதத்தை நாம் முக்கியத்துவம் கொடுத்து முதலாவது தேட வேண்டிய பரலோகத்தை நாம் கோட்டை விடுகிறோம். ஆகையால் நம்முடைய தேடல் முதலாவது நிற்பது உலகம்தான். உலகத்தை பின்னாடி ஓடுகிறோம். இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனிடம் கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்று என்னவென்று சொன்னால், உலகத்தின் அதிபதி என்பவன் யார்? அவன் பிசாசானவன். ஏனென்றால் முதல் மனிதனாகிய ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தமாக இந்த உலகமும் அதன் அதன் மேன்மையும் பிசாசிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனையே பிசாசானவன் நம் ஆண்டவராகிய தேவனை தேவனிடமே கூறுகிறான், இந்த உலகம் அதன் நிறம் என்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை வீழ்ந்து தாழ பணிந்து கொண்டால் இவையெல்லாம் நான் தருவேன் என்று சொல்லுவதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். என் அன்பான சகோதரன் சகோதரியே, ஆகவே நாம் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நமக்கு பணம் முக்கியம்தான், வாழ்க்கைக்கு நடத்துவதற்கு பணம் முக்கியம்தான். ஆனாலும் அதை காட்டிலும் நமக்கு நித்திய ஜீவன் முக்கியம். நமக்கு ஆண்டவராகிய தேவன் இலவசமாக தந்த அந்த ரட்சிப்பு முக்கியம். நாம் உலகத்தை தேடுவதன் வாயிலாக இலவசமாக தந்த அந்த ரட்சிப்பை பிசாசானுக்கு விலைக்கரியம் செலுத்தி அவனுக்குரியதை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதிக நிச்சயம். இதன் மூலமாக மண்ணை அவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். அந்த மண் அவனுக்குரிய காரியங்களை தேடுவதனால் அவனுக்கு நீங்கள் உணவாக்கப்படுகிறீர்கள் என்பது ஆழமான ஆழமான நீங்கள் யோசிக்க வேண்டிய சத்தியமாக இருக்கிறது. நண்பான சகோதரனை சகோதரியே, நம்முடைய ஊழியத்தின் நோக்கமும் இத மாதிரியான அறியாமைக்குள்ளாக இருக்கிற மக்களை அவர்கள் கண்களை தெளிவிக்கப்படும்படியாக அனைத்து விதமான சத்தியங்களுக்குள்ளும் ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் வெளிப்படுத்த போகிறார் இந்த ஊழியத்தை மூலியமாக. ஆகவே அன்பான சகோதரன் சகோதரியே, இந்த heavenly life ministry என்ற ஊழியத்தை கர்த்தரின் பெயரால், இதோ கர்த்தரின் பெயரால் நான் தொடங்குகிறேன். ஆண்டவராகிய தேவன் இதை ஆசீர்வதிப்பதாக. இது என்னுடைய வாஞ்சை அல்ல, என்னுடைய சித்தம் அல்ல, இது எனக்குள்ளாக தந்த கடவுளுடைய ஈவாய் இருக்கிறது. என் அன்பான சகோதரனை சகோதரியே, இதற்கு நீங்கள் மிகவும் ஆதரவாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகப்பிரமான ஆசீர்வாதம் உங்களை அவசியம்தான். ஆனாலும் உங்களை சகலவித ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் ரட்சிப்புக்கு ஏதுவான பாதையில் உங்களை வழிநடத்த கர்த்தர் கிருபையாய் இருப்பாராக. கர்த்தர் உங்கள் பாவங்கள் யாவையும் நீக்கி கர்த்தர் உங்களை சகலவிதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன். இதோ கர்த்தரின் பெயரால் இந்த சேனலை தொடங்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.